நூல் அதிகாரம் பதினெட்டு ஆப்ரஹாமுக்கு மகன் வாக்களிக்க பெறல் பின்பு ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் தேவதாறு மரங்கள் அருகே ஆப்ரஹாமுக்கு தோன்றினார் பகலில் வெப்பம் மிகுந்த நேரத்தில் ஆப்ரஹாம் தம் கூடார வாயிலில் அமர்ந்திருக்கையில் கண்களை உயர்த்தி பார்த்தார் மூன்று மனிதர் தம் அருகில் நிற்பதைக் கண்டார் அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார் அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் தலைவரே உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்தாயின நீர் உம் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும் உங்கள் கால்களை கழுவிய பின் இம்மரத்தடியில் இலை பாருங்கள் கொஞ்சம் உணவு கொண்டு வருகிறேன் நீங்கள் புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள் ஏனெனில் உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள் என்றார் நீ சொன்னபடியே செய் என்று அவர்கள் பதிலளித்தார்கள் அதை கேட்டு ஆபிரஹாம் தம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராவை நோக்கி விரைவாக மூன்று மரக்கால் நல்ல மாவை பிசைந்து அப்பங்கள் சுடு என்றார் ஆபிரஹாம் மாட்டு மந்தைக்கு ஓடி சென்று ஒரு நல்ல இளங்கஞ்சை கொணர்ந்து வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதனை விரைவில் சமைத்தான் பிறகு அவர் வெண்ணெய் பால் சமைத்த இளங்கஞ்சு ஆகியவற்றை கொண்டு வந்து அவர்கள் முன் வைத்தார் அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார் பின்பு அவர்கள் அவரை நோக்கி உன் மனைவி சாரா எங்கே என்று கேட்க அவர் அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினார் அப்பொழுது ஆண்டவர் நான் காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன் அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார் அவருக்கு பின்புறத்தில் கூடார வாயிலில் சாரா இதை கேட்டு கொண்டிருந்தார் ஆப்ரஹாமும் சாராவும் வயது முதிர்ந்தோ முதிர்ந்தவர்களாயிருந்தனர் சாராவுக்கு மாதவிடாய் நின்று போயிருந்தது எனவே சாரா தம்முக்குள் சிரித்து நானோ கிளவி என் தலைவரோ வயது முதிர்ந்தவர் எனக்கா இன்பம் என்றாள் அப்போது ஆண்டவர் ஆப்ரஹாமை நோக்கி நான் வயது முதிர்ந்தவளாயிருக்க எனக்கு உண்மையில் பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி சாரா ஏன் இப்படி சிரித்தாள் ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ இளவேனிற் காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நான் உன்னிடம் மீண்டும் வருவேன் அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னார் சாராவோ நான் சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுத்தார் ஏனெனில் அச்சம் அவரை ஆட்கொண்டது அதற்காண்டவர் இல்லை நீ சிரித்தாய் என்றார் சோதோமுக்காக ஆபிரகாம் அன்றாடல் அந்த மனிதர்கள் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள் ஆப்ரஹாமும் உடன் சென்று அவர்களை வழி அனுப்பினார் அப்பொழுது ஆண்டவர் நான் செய்யவிருப்பதை ஆப்ரஹாமிடமிருந்து மறைப்பேனோ ஆப்ரஹாமிடமிருந்தே வலிமை மிக்க மாபெரும் இனம் தோன்றும் அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக்கொள்வர் ஏனெனில் நீதி நேர்மை வழி எனக்கு கீழ்ப்படியும்படி தன் புதல்வருக்கு தனக்கு பின் தன் வழிமரபினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவராகிய நான் ஆப்ரஹாமுக்கு வாக்களித்ததை அவன் நிறைவேற்றுவான் என்று தமக்குள் கொண்டார் ஆதலால் ஆண்டவர் ஆப்ரஹாமை நோக்கி சோதோம் கொமோராவுக்கு எதிராக பெருங்கண்டன குரல் எழும்பியுள்ளது அவற்றின் பாவம் மிகவும் கொடியது என்னை வந்தடைந்த கண்டன குரலின்படி அவர்கள் நடந்து கொண்டார்களா இல்லையா என்று அறிந்து கொள்ள நான் இறங்கி சென்று பார்ப்பேன் என்றார் அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள் ஆப்ரஹாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார் ஆப்ரஹாம் அவரை அணுகி கூறியதாவது தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ ஒருவேளை நகரில் ஐம்பது நீதிமான்களாவது இருக்கலாம் அப்படியானால் அதிலிருக்கிற ஐம்பது நீதிமான்களை முன்னிட்டாவது அவ்விடத்தை காப்பாற்றாமல் அளிப்பீரோ தீயவனோடு நீதிமானையும் அழிப்பது உமக்கு ஏற்றதண்டு நீதிமானையும் தீயவனையும் சமமாக நடத்துவது உமக்கு உகந்ததன்று அனைத்துலகிற்கும் நீதி வழங்குபவர் நீதியுடன் தீர்ப்பு வழங்க வேண்டாமோ என்றார் அதற்கு ஆண்டவர் நான் சோதோம் நகரில் ஐம்பது நீதிமான்கள் இருப்பதாக கண்டால் அவர்களின் பொருட்டு முழுவதையும் காப்பாற்றுவேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் மறுமொழியாக தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன் ஒருவேளை அந்த ஐம்பது நீதிமான்களில் ஐந்து பேர் குறைவா இருக்கலாம் ஐந்து பேர் குறைவதை முன்னிட்டு நகர் முழுவதையும் அளிப்பீரோ என்றார் அதற்கு அவர் நான் நாற்பத்தைந்து பேரை அங்கே கண்டால் அழிக்க மாட்டேன் என்றார் மீண்டும் அவர் உரையாடலை தொடர்ந்து ஒருவேளை அங்கே நாற்பது பேர் மட்டும் காணப்பட்டால் என்ன செய்வீர் என்று கேட்க ஆண்டவர் நாற்பது நீதிமான்களின் பொருட்டு அதனை அழிக்க மாட்டேன் என்றார் அப்பொழுது ஆபிரஹாம் என் தலைவரே நான் இன்னும் பேச வேண்டும் சினமடைய வேண்டாம் ஒருவேளை அங்கே முப்பது பேரே காணப்பட்டால் என அவரும் முப்பது பேர் அங்கு காணப்பட்டால் அழிக்க மாட்டேன் என்று பதில் அளித்தார் அவர் என் தலைவரே உம்மோடு அடி ஏன் பேச துணிந்து விட்டேன் ஒருவேளை அங்கே இருபது பேரே காணப்பட்டால் என அதற்கு அவர் இருபது பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்றார் அதற்கு அவர் என் தலைவரே சினமடைய வேண்டாம் இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பேசவிடும் ஒருவேளை அங்கே பத்து பேர் மட்டும் காணப்பட்டால் என அவர் அந்த பத்து பேரை முன்னிட்டு அழிக்க மாட்டேன் என்றார் ஆப்ரஹாமோடு பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார் ஆப்ரஹாமும் தம் இடத்திற்கு திரும்பி சென்றார்